ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. அனைவருக்கும் அன்பான இனிய காலை வணக்கம். இன்று 25/11/1993 அவ்யக்த பாப்தாதா சொன்ன மகா வாக்கியங்களை கேட்க போகிறோம். 25/11/1993. ஓம் சாந்தி. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தலைப்பு: சகஜமாக வெற்றி அடைவதற்காக ஞான சொரூப பிரயோகி ஆத்மா ஆகுங்கள். இன்று ஞான வள்ளல், வரதான வள்ளல் தனது ஞானி ஆத்மா, யோகி ஆத்மா குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு குழந்தையும் ஞான சொரூபம் மற்றும் யோகயுக்தாக எதுவரை ஆகியுள்ளனர்? ஞானம் கேட்பது மற்றும் சொல்வதற்கு நிமித்தமாகி இருக்கின்றீர்களா அல்லது ஞான சொரூபமாகி இருக்கின்றீர்களா? நேரத்திற்கு ஏற்றவாறு யோகத்தில் ஈடுபடுபவரா அல்லது சதா யோகி வாழ்க்கை, அதாவது தானாகவே கர்மத்தில் யோக யுக்த் யுக்தி யுக்த் அல்லது சதா போகியாகி இருக்கிறீர்களா? எந்த ஒரு பிராமண ஆத்மாவிடம் யாராவது ஞானி மற்றும் யோகியா என கேட்டால் என்ன சொல்வது? எல்லாருமே ஞானி போகிகளா? ஞான சொரூபம் ஆவது என்றால் ஒவ்வொரு எண்ணம், சொல் மற்றும் செயல் சக்திசாலியாக உள்ளதா? வீணானது முடிந்துவிட்டது எனில் எங்கு சக்திசாலியானது உள்ளதோ அங்கு வீணானது இருக்க முடியாது. எப்படி ஒளியும் இருளும் சேர்ந்தே இருக்க முடியாது எனில் ஞானம் என்பது ஒளி, வீணானவை என்பது காரிருள். தற்சமயம் வீணானவற்றை முடிவு கட்டுவதற்கான கவனம் தேவை. எல்லாவற்றையும் விட முக்கிய விஷயம் சங்கல்ப ரூப விதையை சக்திசாலி ஆக்க வேண்டும். ஒருவேளை சங்கல்ப ரூப விதை சக்திசாலியாக இருந்தது என்றால் சொல், செயல் சம்பந்தமும் சகஜமாக சக்திசாலி ஆகியே விடும். ஆகவே ஞான சொரூபம் என்றால் ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு சங்கல்பமும் ஒவ்வொரு நொடியும் சக்திசாலியாக இருப்பது. யோகி ஆத்மாவாக அனைவரும் ஆகி இருக்கிறீர்கள். ஆனால் ஒவ்வொரு சங்கல்பமும் தானாக யோக யுக்து யுக்தி யுக்தாக இருக்க வேண்டும். இதில் நம்பர் வார் உள்ளது. ஏன் நம்பர் வார் வருகிறது? எப்போது வள்ளலும் ஒருவர்தான், விதியும் ஒன்றுதான் எனும்போது நம்பர் ஏன் வருகிறது?
யோகம் செய்வது மற்றும் செய்விப்பது இரண்டிலுமே எல்லோரும் புத்திசாலிகள். யோகம் வரவில்லை என கூறுபவர்கள் யாரும் இல்லைதானே? எப்படி யோகம் செய்ய செய்விக்க தகுதியானவர்களோ அதுபோல் பிரயோகம் செய்வது செய்விப்பதிலும் தகுதியானவர்களாக ஆக வேண்டும். இதற்கு கூறப்படுகிறது யோகி வாழ்க்கை, அதாவது யோக யுக்த் வாழ்க்கை. இப்போது பிரயோகி வாழ்க்கையின் அவசியம் உள்ளது. யாருக்கு யோகத்தின் விளக்கம் தெரியுமோ, வர்ணனை செய்கிறீர்களோ அவருக்கு எல்லா விசேஷங்களும் பிரயோகத்தில் வருகிறதா? எல்லாவற்றையும் விட முதலில் தனக்கு சோதனை செய்யுங்கள். தனது சம்ஸ்கார மாற்றத்தில் இதுவரை பிரயோகி ஆகியிருக்கிறீர்கள். ஏனெனில் உங்கள் அனைவருடைய சிரேஷ்ட சம்ஸ்காரம்தான் சிரேஷ்ட உலகத்தின் படைப்பின் ஆதாரம் ஆகும். ஒருவேளை ஆதாரம் உறுதியாக இருந்தது எனில் மற்ற எல்லா விஷயங்களும் தானாகவே உறுதியாகத்தான் வேண்டும். ஆகவே சம்ஸ்காரம் தக்க தருணத்தில் ஏமாற்றவில்லைதானே என பாருங்கள். சிரேஷ்ட சம்ஸ்காரத்தை மாற்றம் செய்யக்கூடிய எவராயினும் சரி, பொருளாயினும் சரி, சூழ்நிலையாயினும் சரி, யோகத்தை பிரயோகம் செய்யக்கூடிய ஆத்மாவை சிரேஷ்டத்திலிருந்து சாதாரணத்தில் அசைக்க முடியாது. அப்படி இல்லை, விஷயமே அப்படி இருந்தது, மனிதரும் அப்படி இருந்தார், அல்லது வாயு மண்டலம் அப்படி இருந்தது. ஆதலால் சிரேஷ்ட சம்ஸ்காரத்தை மாற்றம் செய்து சாதாரண அல்லது வீணானதாக ஆக்கினால் இவரை பிரயோகி ஆத்மா என கூறுவோமா? ஒருவேளை தக்க தருணத்தில் யோகத்தின் சக்திகள் பிரயோகம் ஆகவில்லை எனில் இவரை என்னவென்று சொல்வது? ஆகவே முதலில் இந்த ஆதாரத்தை பாருங்கள், எதுவரை தக்க தருணத்தில் பிரயோகி ஆகி இருக்கிறேன் என்பதை. ஒருவேளை தனது சம்ஸ்காரம் மாற்றம் செய்பவராக இல்லை எனில் புதிய உலக மாற்றம் செய்பவராக எப்படி ஆவீர்கள்? பிரயோகி ஆத்மாவின் முதல் அடையாளம் சம்ஸ்காரத்தின் மீது பிரயோகம் செய்வதில் வெற்றியாளர். இரண்டாவது அடையாளம் இயற்கை மூலம் வரப்போகின்ற சூழ்நிலைகளின் மீது யோகத்தின் பிரயோகம் மூலம் வெற்றியாளர். அவ்வப்போது இயற்கையின் குழப்பமும் யோகி ஆத்மாவை தன் பக்கம் ஈர்க்கிறது. அத்தகைய நேரத்தில் யோகத்தின் விதி பிரயோகத்தில் வருகிறதா? எப்போதாவது யோகி ஆத்மாவை அல்லது புருஷோத்தம ஆத்மாவை இயற்கை பிரபாவம் செய்யவில்லைதானே? ஏனெனில் பிராமண ஆத்மாக்கள் புருஷோத்தம ஆத்மாக்கள் ஆவர். இயற்கை புருஷோத்தம ஆத்மாக்களின் தாசியாகும். எஜமானன் வேலைக்காரரின் பிரபாவத்தில் வந்தால் என்னவென்று சொல்வோம்? இந்நாளில் புருஷோத்தம ஆத்மாக்களுக்கு இயற்கை சாதனங்களை மற்றும் மீட்பதின், அதாவது கரையேற்றுவதின் ரூபத்தில் பிரபாவம் செய்கிறது. சாதனம் அல்லது மீட்பதின் ஆதாரத்தில் யோகி வாழ்க்கை உள்ளது. சாதனம் அல்லது மீட்பது குறைவாக இருந்தது என்றால் யோக யுக்தும் குறைவாக இருக்கிறது. இதற்கு கூறப்படுகிறது பிரபாவத்தில் வருவது என்ன? யோகி அல்லது பிரயோகி ஆத்மாவினுடைய சாதனையின் முன்பு சாதனம் தானாகவே வந்துவிடும். சாதனம் சாதனைக்கு ஆதாரம் இல்லை, ஆனால் சாதனை சாதனங்களுக்கு தானாகவே ஆதாரமாகிவிடும். இவருக்கு கூறப்படுகிறது பிரயோகி ஆத்மா. ஆகவே சம்ஸ்கார மாற்றத்தில் வெற்றி மற்றும் இயற்கையின் பிரபாவத்தில் வெற்றி எதுவரை அடைந்துள்ளேன் என சோதனை செய்யுங்கள். மூன்றாவது அடையாளம் விகாரங்களின் மீது வெற்றி. யோகி அல்லது பிரயோகி ஆத்மாவிற்கு முன்பு இந்த 5 விகாரங்கள் எது மற்றவர்களுக்கு விஷப்பாம்பு. ஆனால் யோகி பிரயோகி ஆத்மா உங்களுக்கு இந்த பாம்புகள் கழுத்து மாலைகள் ஆகிவிடுகின்றன. பிராமணர்கள் உங்களுடைய மற்றும் பிரம்மா தந்தையினுடைய அசரீரி தபஸ்வி சங்கர் சொரூபத்தின் நினைவு சின்னத்தை பிராமணர்கள் உங்களுடைய மற்றும் பிரம்மா தந்தையினுடைய அசரீரி தபஸ்வி சங்கர் சொரூபத்தின் நினைவு சின்னத்தை இப்போதும் கூட பக்த ஜனங்கள் பூஜை செய்கின்றனர் மற்றும் பாடிக்கொண்டே இருக்கின்றனர். இரண்டாவது நினைவு சின்னம், இந்த பாம்பு உங்களுக்கு அப்படி அடிமையாகி விடுகிறது என்றால் நீங்கள் குஷியுடன் ஆடுவதற்கான மேடையாகி விடுகிறது. அப்போது வெற்றி அடைகிறீர்கள் எனில் என்ன அனுபவம் செய்கிறீர்கள்? ஸ்திதி எப்படி இருக்கிறது? குஷியில் ஆடிக்கொண்டே இருக்கிறீர்களா? ஆகவே இந்த ஸ்திதியை மேடையின் ரூபத்தில் காட்டியுள்ளனர். ஸ்திதியை ஸ்டேஜ் என்றும் கூறப்படுகிறது. அந்த மாதிரி விகாரங்கள் மீது வெற்றி அடையுங்கள். இவரைத்தான் பிரயோகி எனப்படுகிறது. ஆகவே எதுவரை பிரயோகி ஆகியிருக்கிறேன் என்பதை சோதனை செய்யுங்கள். ஒருவேளை யோகம் சரியான நேரத்தில் பிரயோகம் ஆகவில்லை, யோகத்தின் விதி மூலம் சரியான நேரத்தில் வெற்றி பெறவில்லை எனில் யதார்த்த விதி என கூறுவோமா? நேரமும் தனது தீவிர வேகத்தை அடிக்கடி காட்டிக்கொண்டே இருக்கிறது. ஒற்றுமையின்மை, அதர்மம், தமோ பிரதானம் ஒவ்வொரு இடத்திலும் தீவிர வேகத்தில் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இத்தகைய நேரத்தில் உங்களுடைய யோகத்தின் விதியின் முன்னேற்றம் அல்லது விதியினுடைய வெற்றியில் முன்னேற்றம் தீவிர வேகத்தில் இருப்பது மிக அவசியம் ஆகும். நம்பரில் முன்னேற்றுவதற்கான ஆதாரம் பிரயோகி ஆவதற்கான சகஜ விதி. ஆகவே பாப்தாதா என்ன பார்த்தார்? தக்க நேரத்தில் பிரயோகம் செய்ததில் தீவிர வேகத்திற்கு பதில் சாதாரண வேகம் இருக்கிறது. இப்போது இதை அதிகரியுங்கள். இதனால் என்ன ஆகும் என்றால் வெற்றி சொரூபத்தை அனுபவம் செய்து கொண்டே செல்வீர்கள். உங்களுடைய ஜட சித்திரங்கள் மூலம் வெற்றி பிராப்தி செய்வதற்கான அனுபவம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். சைத்தன்யத்தில் வெற்றி சொரூபமாகுங்கள். அப்போது இந்த நினைவு சின்னமும் தொடரும். ரத்தின சித்திக்காரர்கள் அல்ல, விதி மூலம் வெற்றி. புரிந்ததா? என்ன செய்ய வேண்டும் என எல்லாமே உள்ளது. ஆனால் தக்க சமயத்தில் பிரயோகம் செய்வது மற்றும் பிரயோகம் வெற்றி பெறுவது இவருக்கு கூறப்படுகிறது. ஞானஸ்வரூப ஆத்மா. அத்தகைய ஞானஸ்வரூப ஆத்மாக்கள் மிக்க அருகாமையில் மற்றும் மிக்க பிரியமானவர்கள். நல்லது. சதா யோகத்தின் விதி மூலம் சிரேஷ்ட வெற்றியின் அனுபவம் செய்யக்கூடிய சதா சாதாரண சம்ஸ்காரத்தை சிரேஷ்ட சம்ஸ்காரத்தில் மற்றும் மாற்றம் செய்யக்கூடிய சம்ஸ்கார மாற்றம் செய்விக்கும் ஆத்மாக்களுக்கு சதா இயற்கையை வென்ற விகாரங்கள் மீது வெற்றி அடையக்கூடிய வெற்றி ஆத்மாக்களுக்கு சதா பிரயோகத்தின் வேகத்தை தீவிர தீவிர அனுபவம் செய்யக்கூடிய ஞானஸ்வரூப யோக யுக்த் யோகி ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம். 24/11/1993 அன்று இரு குமாரிகளின் சமர்ப்பண விழா நடந்த பின் இரவு 10 மணிக்கு தாதி ஆல்ரவுண்டர் தனது பழைய சரீரத்தை துறந்து பாப்தாதாவின் மடியை சென்றடைந்தார். 25ஆம் தேதி மதியம் அவருடைய இறுதிச் சடங்குகள் நடைபெற்றன. மாலை முரளி வகுப்பிற்கு பின் தாதியருடன் சந்தித்துக் கொண்டிருக்கும் போது பாப்தாதா கூறியதாவது: விளையாட்டில் விதவிதமான விளையாட்டை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சாட்சியாகி விளையாட்டை பார்ப்பதால் குஷி ஏற்படுகிறது. ஏதாவது உற்சவமாகட்டும், யாராவது சரீரத்தை விடட்டும், இரண்டிலுமே என்ன தெரிகிறது? விளையாட்டில் ஒரு விளையாட்டு இருப்பதாக தெரிகிறது மற்றும் இப்படித்தான் விளையாட்டு நடக்கிறது என்பதும் தெரிகிறது. மற்றபடி நேரப்படி முடிந்தும் விடுகிறது. அப்படியே எது நடந்ததோ அது சகஜமாக முடிந்தது என்றால் விளையாட்டாகத்தான் தெரியும். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அதற்கென பாகம் உள்ளது. எல்லா ஆத்மாக்களுடைய சுப பாவனை அநேக ஆத்மாக்களுடைய சுப பாவனை பிராப்தியாவதாகும். இதுவும் ஒவ்வொரு ஆத்மாவுடைய பாக்கியத்தின் வெற்றியாகும். என்ன நடந்ததோ, என்ன பார்த்தீர்கள்? விளையாட்டை பார்த்தீர்களா அல்லது மரணத்தை பார்த்தீர்களா? ஒரு பக்கம் அலௌகீக சுயம்பரத்தை பார்த்தீர்கள் மற்றும் மறுபக்கம் சரீரம் மற்றும் விளையாட்டை பார்த்தீர்கள். ஆனால் இரண்டும் எப்படி இருந்தது? விளையாட்டில் விளையாட்டு வித்தியாசம் உள்ளதா என்ன? ஸ்திதியில் வித்தியாசம் தெரிந்ததா? அலௌகீக சுயம்பரத்தை பார்ப்பதில் மற்றும் சரீரம் மாற்றுவதை பார்ப்பதில் வித்தியாசம் தெரிந்ததா? கொஞ்சம் ஏற்றம் இறக்கம் ஆனதா இல்லையா? சாட்சியாகி விளையாட்டை பார்த்தால் அதுவோ தனது விதி சகஜமாக நஷ்டமோக ஆவது என்பது நீண்டகால சகயோகத்தினுடைய விதியின் வெற்றியாகும் எனில் நஷ்டமோகா சகஜமாக மரணத்தின் விளையாட்டை பார்த்தீர்கள். இந்த விளையாட்டில் எந்த ரகசியத்தை பார்த்தீர்கள்? தேகத்தின் நினைவில் இருந்தும் கூட விலகி இருப்பது வியாதி மூலமாகவோ விதி மூலமாகவோ வேற எந்தவித ஈர்ப்பும் இறுதி நேரத்தில் கவரக்கூடாது. இதற்குத்தான் கூறப்படுகிறது சகஜமாக ஆடையை மாற்றுவது என. எனில் என்ன செய்ய வேண்டும்? நஷ்டமோகா சென்டருடைய நினைவும் வரக்கூடாது. டீச்சர்களை பார்த்து அப்படி இல்லை, யாராவது ஞானத்தை தெரிந்து கொள்ளும் ஆவலுடையவரின் ஞாபகம் வரட்டும். சென்டருடைய எந்த பொருளும் ஞாபகம் வரட்டும். சில ஒதுக்கப்பட்ட விஷயங்கள் ஞாபகம் வரட்டும் என்பது எல்லோரிடம் விடுபட்டவராக மற்றும் தந்தையுடைய அன்பானவராக ஆக வேண்டும். ஆரம்பத்திலிருந்தே கரைகளிலிருந்து விடுபட்டிருக்க வேண்டும். எந்த ஒன்றையும் ஆதாரமாக ஆக்கக்கூடாது. இலக்கை தவிர வேறு எதன் மீதும் ஈர்ப்பு இருக்கக்கூடாது. நல்லது. நிர்மலா சாந்தா தாதியுடன் குழு நன்றாக இருக்கிறதா? குழுவினுடைய விசேஷமே அழகுதான். எல்லோருடைய பார்வையும் எவ்வளவு அன்பாக உங்கள் அனைவர் பக்கமும் செல்கிறது. எதுவரை எவ்வளவு சேவை உள்ளதோ அந்த அளவு சேவை சரீரத்தின் மூலமாகத்தான் நடைபெற வேண்டும். எப்படியாவது சரீரத்தை நடத்தி கொண்டே இருப்பீர்கள். சரீரத்தை நடத்துவதற்கான வழி வந்துவிட்டதல்லவா? நல்லது, நடந்து கொண்டிருக்கிறது. ஏனெனில் தந்தையின் மற்றும் அனைவருடைய ஆசீர்வாதமும் உள்ளது. குஷியாக இருப்பது மற்றும் குஷியை பரப்புவது வேறு வேலை என்ன உள்ளது? எல்லோரும் பார்த்து பார்த்து எவ்வளவு குஷி அடைகின்றனர் எனில் குஷியை பரப்பிக்கொண்டே இருக்கிறீர்கள். பரப்பிக்கொண்டே இருக்கிறீர்களா? சாப்பிடவும் செய்கிறீர்கள், பரப்பிக்கொண்டு இருக்கிறீர்கள். நீங்கள் அனைவரும் தரிசனத்திற்குரிய மூர்த்திகள். எல்லோருடைய பார்வையும் நிமித்த ஆத்மாக்கள் பக்கம் செல்கிறது. எளிய எனில் தரிசனத்திற்குரிய மூர்த்திகள் ஆவீர்களா? நல்லது. குழுக்களுடன் தனிப்பட்ட சந்திப்பு. சாரம். குரூப் 1.
பிராமண வாழ்க்கையின் ஆதாரம் நினைவு மற்றும் சேவை. தக்க சமயத்தில் விதி மூலம் வெற்றி உண்டாகும். ஒருபோதும் தனது சக்திகளை மறந்துவிடக்கூடாது, உபயோகப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். குரூப் 2. அனைவரிடமிருந்தும் மதிப்பை பெற பணிவாளர் ஆகுங்கள். நாம் பணிவானவராக ஆகும்போது மற்றவர்கள் மதிப்பு தருவார்கள். சுயஸ்திதி முன்னால் பரஸ்திதி ஒன்றுமே கிடையாது. எப்போதாவது ஏதாவது பெரிய பரஸ்திதி வந்தது எனில் பறக்கும் கலையில் சென்று விடுங்கள். அப்போது பரஸ்திதி பொம்மையாகிவிடும். மேன்மையின் அடையாளம் எந்த அளவு மகானோ அந்த அளவு பணிவு. குரூப் 3. மாயாஜீத் ஆவதற்காக மாஸ்டர் சர்வ சக்திவானுடைய நிலையை நினைவில் வையுங்கள். உங்களுடைய நிலை மாஸ்டர் சர்வ சக்திவான் எனில் மறந்து போக முடியாது. ஆனால் மறந்து விடுகிறீர்கள். இதற்காக தினமும் அமிர்த வேளையில் இந்த நினைவில் எமர்ஜ் செய்வதால் நிரந்தர நினைவாகிவிடும். குரூப் 4. தைரியம் மற்றும் ஊக்கம் உற்சாகத்தின் ஆதாரத்தில் பறக்கும் கலையின் அனுபவம் செய்யுங்கள். பறக்கும் கலையின் 2 இறக்கைகள் எவை? ஞானம் மற்றும் யோகம். ஞானம் மற்றும் நேரத்தின் மகத்துவத்தை சதா நினைவில் வையுங்கள். குரூப் 4. விசேஷ பார்ட்டுதாரி என்றால் ஒவ்வொரு அடி ஒவ்வொரு நொடி சதா கவனம், அலட்சியம் கூடாது. சூரிய வம்சத்தில் வருவதற்காக ஒவ்வொரு சங்கல்பம் ஒவ்வொரு வார்த்தை மூலம் சாதாரண தன்மை முடிவு பெறட்டும். எப்படி தந்தையை பரமாத்மா என கூறுகிறீர்கள் என்றால் எப்படி தந்தையோ அப்படி குழந்தைகளும் ஒவ்வொரு விஷயத்திலும் பரம், அதாவது சிரேஷ்டமானவர்கள். தீவிர புருஷார்த்தியின் அடையாளம் இப்போது இல்லை எனில் எப்போதும் இல்லை. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நன்றி பாபா.